செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூர் அருகே தளி மலைவாழ் மக்கள் வசிக்கும் கிராமத்திற்கு சாலை வசதி அமைத்து தர நேரில் ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர். மலைவாழ் மக்கள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட படிகநாளம் ஊராட்சிக்குட்பட்ட மலைவாழ் கிராம மக்கள் வாழக்கூடிய முதுக்கேரி கிராமத்திற்கு சுமார் 75 ஆண்டுகளாக சாலை வசதியின்றி தவித்து வந்த கிராம மக்கள் பல வருடங்களாக அரசு அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் தீராத பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக கடந்த மாதம் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் முதுகேரி தொட்டி கிராம மக்கள் உட்பட விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மேற்கு மாவட்ட செயலாளர் பி.கே. கணேசன் ரெட்டி ஆகியோருடன் இணைந்து மாவட்ட ஆட்சியருக்கு நடவடிக்கை எடுக்க கோரி மனு வழங்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக இன்று கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் IAS அவர்கள், ஓசூர் சப் கலெக்டர் பிரியங்கா, வட்டாட்சியர் கங்கை, BDO Srinivasamurthy, VAO Balasubramaniam மற்றும் அனைத்து அரசு துறை அதிகாரிகள் இன்று நேரில் பார்வையிட்டு பல நாட்கள் கோரிக்கையான சாலை பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைப்பதற்காக நடவடிக்கை எடுத்து விரைவில் இந்த மலைவாழ் கிராம மக்களுக்கு சாலை வசதி கூடிய விரைவில் கொண்டு வருவேன் என்று உறுதியளித்து சென்றுள்ளார் என. அதேபோன்று தாசி மடுகு மற்றும் திம்மன் தொட்டி கிராமத்தில் சுமார் 15 வீடுகளுக்கு ஒரே கம்பத்தில் மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதால் போதுமான மின்சாரம் வீடுகளுக்கு பத்தாது எனவும், இந்த கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி 2012, 2013ஆம் ஆண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட இந்நிலையில் இந்த நாள் வரைக்கும் இந்த கிராமத்திற்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இல்லை எனவும், அதேபோன்று இந்த கிராமத்தில் போதுமான அடிப்படை வசதிகள் இல்லை எனவும், பட்டா வழங்க வேண்டி வீட்டு வசதி செய்து தரக்கோரி இன்று மாவட்ட ஆட்சியருக்கு மனு வழங்கியதாகவும், அதேபோன்று மாவட்ட ஆட்சியர் ஆடு மாடுகள் விவசாயிகளுக்கு 80,000 ரூபாய் லோன் வசதி செய்து தருவதாகவும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மேற்கு மாவட்ட செயலாளர் பி.கே. கணேஷ் ரெட்டி அவர்கள் நிருபர்களுக்கு பேட்டியில் தெரிவித்தார். அப்போது அந்த மலை கிராம மலைவாழ் மக்கள் ஏராளமானோர் விரைவில் தங்கள் பகுதிக்கு சாலை வரும் என உறுதியளித்த மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கைக்கு தங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து மகிழ்ச்சி அடைந்தனர்.
நான் உங்க லேண்டை விடவே சொல்லல. ஒரே நிமிஷம், நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. நான் உங்க லேண்டை விடவே சொல்லல. நான் என்ன சொல்றேன்? இருப்பா. ஒரே நிமிஷம், பொறுமையா பேசணும்னு முயற்சி பண்றேன். நான் பொறுமையா பேசுறது கேட்க மாட்டேன். நான் பேசுறது மட்டும்தான் கேட்கணும்னா, நானும் அப்படி சொல்ல முடியாது, நீங்களும் அப்படி சொல்ல முடியாது. நான் இங்க வந்தது ஒரு பொது காரியம். அங்க இருக்க
எங்க பேர் வந்து BK Ganesh Reddy, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர். இப்போ நாங்க இருக்கக்கூடிய இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டை வட்டம் தளி ஒன்றியம் படிகநாளம் ஊராட்சி முதுகேரி என்கிற ஒரு தொட்டி அருகில் நாங்க நின்று இருக்கிறோங்க. இது ஏன்னா இந்த தொட்டிக்கு வந்து நீண்ட காலமா 36 ஆண்டுகளை வந்து 76 ஆண்டுகளா அந்த கிராமத்துக்கு சாலையே கிடையாது. அதுல இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள், அதே போல ஒரு வேற சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 4 மத்த சேர்ந்தவங்க விவசாயிங்க அதுல பழிச்சிட்டு இருக்காரு. இதே போல வந்து இங்க அருகில் வந்து முதல்ல வந்து இந்த கிராமத்துக்கு போகும்போது இந்த சாலையில எல்லாருமே போயிட்டு இருந்தார். அப்போதுக்கு வந்து இங்க பக்கத்துல சில நபர்கள் வந்து எங்க மேல் பக்கம் வந்து எங்க நாங்க ரோடை விட்டு பிளான்ல எடுத்துட்டு போங்க அந்த நிலத்துக்காரர் சொல்றாரு. இதே போல கிராமத்துக்காரங்க வந்து இங்க அங்கேயும் எங்க நில போயிருக்கு, இங்க இவங்க ரெண்டு பேரு பிரச்சனையால வந்து இந்த கிராமத்திற்கு சாலை இருக்குல்ல. இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. மனு கொடுத்த பிறகு தாசில்தாரோ ஆர்ஐ எல்லாரும் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு. ஆய்வு பண்ண பிறகு ஆர்ஐ முழுக்க எல்லாமே வந்து வட்டாட்சியருக்கு என்ன சொன்னாருன்னா, நீங்க வந்து பேச்சுவார்த்தை ஒரு பீஸ் கமிட்டி போட்டு பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அவரு நிலத்துக்காரங்க தானே, நாங்க ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கோம். ஹைகோர்ட்ல இருந்து நாங்க கேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, பக்கத்துல இருக்கிறது பிளான்ல எடுத்துட்டு போங்க அவங்க சொல்லிட்டு இருக்காரு. இது ரெண்டு இருவர் தரப்புன வந்து மாவட்ட ஆட்சியர் பேசிட்டு இந்த பேச்சுவார்த்தையில என்ன சொல்றாங்கன்னா, பீஸ் கமிட்டி போட்டு ரெண்டு தரப்புல வந்து நீங்க நியாயமான விதத்துல வந்து ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ பட்டா நிலத்துக்காரன் நீங்க இருந்தா நான் நிலம் எடுக்கிறதுக்கு நானும் வரல, அவங்க ஊருக்காரங்களுக்கு ஒரு புது ஒளி வேணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் ஒரு தீர்வு கொடுத்துட்டு போயிருக்காரு. இதுக்கு வந்து நம்ம வட்டாட்சியர் வந்து ஒரு பீஸ் கமிட்டி போட்டு பேச்சுவார்த்தையில ரெண்டு தரப்பினர், இந்த நிலத்துக்காரங்களவே அதே போல இந்த கிராம மக்களை எல்லாருமே வந்து ரெண்டு தரப்பினர் உட்கார பேச்சுவார்த்தை நடத்தி இந்த கிராமத்திற்கு சாலை வேணும், இது இல்லாத போன இதே இடத்துல இல்லைன்னா பக்கத்துல ஏரி இருக்கு, ஏரியில எடுத்துட்டு போடு. ஆனா மொத்தமா வந்து எந்த விவசாயிக்கு பாதிப்பு வராமல் நீங்க வந்து இந்த சாலை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வட்டாட்சியருக்கும் அதே போல கோட்டாட்சியருக்கும் ஒரு உத்தரவு போட்டு மாவட்ட ஆட்சியர் இப்பதான் இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் தான் கிளம்பி இருக்கிறாரு. இது
எத்தனை ஆண்டு காலமா வந்து வழி இல்லாம மக்கள் வந்து
வழி இல்லாத வந்து முதல்ல வந்து நடந்துட்டு பாதை இருந்துச்சு. அப்புறமா வந்து ஒரு 35 ஆண்டுகள் முன்னாடி வந்து கிரஷர்கார அங்க வந்து ஒரு குவாரைக்கார வந்து நிலம் வாங்கிட்டு அந்த குவாரைக்கு போறதுக்கு அவன் பணம் கட்டிட்டு ஒரு பட்டா நிலத்துல வந்து பாதை பண்ணிட்டு இருந்தார். அந்த பாதையிலே 35 ஆண்டுகள் அந்த கிராமத்துக்கு செல்லிட்டு இருந்தாரு. இப்போ வந்து அந்த கிரானைட் நிறுத்த பிறகு என்னன்னா பட்டா நிலத்துக்காரங்க வந்து ரோடு எடுத்துட்டு இது பிளான்ல இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க பட்டா நிலத்துல அவங்க ரிமூவ் பண்ணிட்டாரு அந்த சாலை. அப்ப இருந்து இந்த கிராமத்து மக்களுக்கு வந்து பாதை இல்லாத நடந்துட்டு போயிட்டு இருக்காரு.
கிரானைட் கம்பெனிக்காரன் வந்து அந்த அக்ரிமெண்ட் காலாவதி ஆனதுனால வந்து அவன் வந்து மூடிட்டான் அந்த சாலையை.
ஆமா, அந்த முடிஞ்ச காலாவதி காலம் முடிஞ்ச பிறகுதான் இது மூடி இருக்காரு.
கேன்சல் பண்ணிட்டாங்க.
இப்போதைக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு போற மாணவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், அதே போல ஓய்வு முதியவர்கள் நடந்து செல்றதுக்கு முன்னாடி பாதை இல்லாத ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருக்கார். இது போன மாசம் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து கிராம மக்கள் வந்து மனு கொடுத்தாரு. ரெண்டாவது ஒரு 15 நாளுக்கு முன்னாடி வந்து தாசில்தார், ஆர்ஐ, பிடிஓ, இன்ஜினியர் எல்லாமே வந்து வேற பாதை பார்த்திருக்கிற பிளான் இருக்குது. இப்போதைக்கு மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து பார்த்துட்டு இந்த கிராமத்துக்கு ரோடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டாட்சியர், வட்டாட்சியர் உத்தரவு போட்டு போயிருக்காரு. இது வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க, அப்படி இல்லைன்னா உங்க நம்ம இதுல என்ன இருக்குது அந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பழைய ரோட்ல நடந்துட்டு போயிருந்தாரு. அதே போல வந்து அந்த காலத்துல இருந்து இதுவரையும் வந்து மக்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கிறதுனால வந்து நாங்க வந்து போன மாசம் வந்து மனு கொடுத்தோம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல. அதே போல 15 நாளுக்கு முன்னாடி வந்து எல்லாமே வந்து இந்த தொலைக்காட்சி நண்பர்கள், அதே போல இந்த பிடிஓ, தாசில்தார், ஆர்ஐ எல்லாமே வந்து இந்த சுத்து பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களை எல்லாமே வந்து அவங்க பார்வையிட்டார். இந்த ஊர்ல என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்னன்ற தீர்வுல வந்து இந்த தொலைக்காட்சி நண்பர்கள் வாட்ஸ்அப் மூலியமா, பேஸ்புக் மூலியமா, அதே போல தொலைக்காட்சியில நியூஸ் சேனல் மூலியமாவும், பேப்பர்ல எல்லாமே வந்து இது வந்து தமிழகம் முழுவதுமே இந்த செய்தி பறிக்கிறது பிறகு வந்து மறுபடியும் நேர்ல இவ்வளவு பெருசா இவ்வளவு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வந்து நானே ஆய்வு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் நேர்ல வந்து ஆய்வு பண்ணி இந்த கிராமத்திற்கு நாங்க சாலை பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதி சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா நாம வந்து பல 10-15 ஆண்டுகளை நாங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு நாங்க செல்லுவோம். 15 ஆண்டுகளா இந்த மாதிரி ஒரு மாவட்ட ஆட்சியர் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்தது முதல் முறையாக இவர்தான். இவருக்கு வந்து நாம இந்த கிராம மக்கள் சார்பாக, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பாக ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் வந்து ஒரு தினேஷ் ஐஏஎஸ் அப்படின்னு சொல்லி, தினேஷ்குமார் ஐஏஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கலெக்டர் வந்திருக்கு. இது வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு நாம ஒரு கிஃப்டா நமக்கு அரசாங்கம் நமக்கு கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கிராம மக்கள் சார்பாக, நம்ம சங்கத்தினுடைய சார்பாக நான் பி.கே. கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.